உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு என்ற ஒரு வீடியோவை ஏன் போட்டேன் என்றால், கடந்த 2.5 ஆண்டுகள் அஷ்டம சனியின் காலத்திலே உங்களுக்கு 2-3 பார்ட் வீடியோ போட்டிருந்தேன். நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத அது யூடியூப்ல அங்கே தானே இருக்கும். கடகராசி அஷ்டம சனியில் என்ன செய்யும், அந்த வீடியோவை பாருங்க. பார்த்த பிறகு அடுத்தது இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு. ஏன்னா அந்த ஒரு 7000த்துக்கு மேற்பட்ட ஒரு புதிய சந்தாதாரர்கள் வந்திருப்பாங்க. அவங்க என்னுடைய பேக்ரவுண்டு பின்னணி தெரியாது, நான் எவ்வளோ காலமாக அதில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 1600 வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் கடகராசி வந்து ஏன் கஷ்டப்படுது, ஏன் அன்பினால் கெட்டு போகுது, ஏன் வந்து கடகராசி வந்து வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து ஏமாந்து போகுது. அன்னைக்கு பட்டுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் வர்றார். நான் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஏழை பையனை படிக்க வைக்கலான்னு ஆரம்பிச்சேங்க சார், இது வரைக்கும் 45 லட்ச ரூபா கொடுத்துருக்கேங்கிறார். கடவுளே, ஒரு இடத்த வாங்கி போட்டிருந்தாருன்னா இந்நேரம் திருப்பூரில் அந்த இடம் வந்துட்டு 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா ஏறும். நான் சொன்னேன், கம்பெனி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நல்ல இடம் வாங்கி போட்டிருக்கலாம், ஏன் 45 லட்ச ரூபா என்னன்னு கேட்டால் அவன் எப்போ திருப்பி கொடுப்பான்னு கேட்கிறார். இதுக்குத்தான் இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு. வருங்கால சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் இல்லையா? அதுல 55,000 பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க, 50,000 பேருக்கு மேல. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? உங்க கமெண்ட்ஸுக்கே கமெண்ட்ஸ் 2 வீடியோ போட்டிருக்கேன், கமெண்ட்ஸனுடைய கேள்வி பதில் தயவு செய்து பாருங்க. அதுல என்ன சொல்றாங்க, சார் அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்காக ஆண்டவன் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தானே. பாருங்க, மறுமுயற்சியில் மலர்ச்சி கடகம். என்ன சார் மறுமுயற்சி? என்னிடம் ஜாதகம் பார்த்தவர்கள், அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க பொது வெளியில போடுறாங்க, பார்த்த கடகராசி வந்து என்ன செய்ததுன்னா, உங்கள் வீடியோவை பார்த்த பிறகுதான் எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கை இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி 2025 பலன்கள்ல மறுமுயற்சியில் மலர்ச்சி. எப்படி? என்ன மறுமுயற்சி? ஆத்தில் போட்டாலும் அளந்து போட சொன்னீங்க இல்லையா, இனி போடுகிறோம். நம்பியவர்கள் எல்லாருமே வந்துட்டு நாங்க ஏமாத்தவில்லை, நான் யாரெல்லாம் நம்பினோ என்னையே தானே ஏமாத்தினாங்க அப்படின்னு சொல்ல கடகம். அதே மாதிரி எந்த இடத்துல கடந்த 2.5 வருஷத்துல அந்த அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, தசாபுத்தி நன்றாக இருந்தவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். தசாபுத்தி கெட்டவர்களுக்கு கடுமையான அடி விழுந்து ஏமாந்து போய் தேவையில்லாம இறக்கப்பட்டு கூட போனதுனால அங்க நின்னதுனால சிசிடிவி கேமரால நின்ன சார், அதனால என்னையும் கூப்பிட்டு போயிட்டாங்க சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. செய்யாத தவறுகள், நண்பர்களுக்காக ஓடி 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 உழைத்தது, உடனடியாக கேட்ட உடனேயே செயினை கழட்டி கொடுத்தது, அவன் திருப்பி எனக்கு கொடுக்காமல் போனது, இது எல்லாத்தையும் உங்க நிகழ்ச்சியை பார்த்த பிறகு அதில் எவ்வளவு கமெண்ட்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? ஒரு 10% தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நான் இனி என்னை மாற்றிக்கொள்கிறேன், பலர் வந்து முயற்சிக்கிறேன், என்னால் முடியவில்லை ஐயா, எனக்கு நேர்ந்த துரோகங்கள், நம்பகத்தன்மையோடு இருந்தேன், நம்பிக்கை துரோகங்கள், அது எல்லாமே நினைக்கும் பொழுது என்னால் முடியலங்கிறாங்க. ஆக இதுதான் மறுமுயற்சியில் மலர்ச்சி கடகம். மறுமுயற்சி என்றால் இனியெல்லாம் ஒரு இம்மி அளவு கூட என்னை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் குரு வந்து அஷ்டம சனியில் இருந்து, சனி அஷ்டம சனியிலிருந்து எல்லா விதமான படிப்பினையும் எங்களுக்கு கொடுத்துவிட்டு இப்பொழுது 9ஆம் பாவகமாகிய ராசிக்கு 9ஆம் வீடு குருவோட வீடாக இருந்ததால் குரு போதனை செய்யக்கூடிய பிளானட் இல்லையா, அங்கு சனி சென்று உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இங்கே கொடுத்துரும். இவன் எதனால இந்த கடகராசி ஆண் அல்லது பெண் கடந்த 2.5 ஆண்டுகள் ஏமாந்தான், என்ன தவறு செய்தான், எல்லாமே அங்கே சப்மிட் பண்ணி ஒரு குருவோட வீட்டில் கொடுத்ததுனால வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் குரு உபதேசம் என்பது உங்களுடைய, நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு வந்து சேரும் என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு என்ற ஒரு வீடியோவை நான் போட்டேன். அந்த விழிப்புணர்வு வீடியோ பார்க்காதவர்கள் சென்று பாருங்கள். என்னுடைய பழைய வீடியோக்கள் கடக லக்னம் கடக ராசி உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த எண்ணிற்கு உடனடியாக 98 98 422 422 0 0 86 55 9842208655. பார்க்கக்கூடிய புதிய சந்தாதாரர்கள் எனக்கு உங்களுடைய பழைய கடக லக்கணம் கடக ராசிக்கு உண்டான வீடியோக்கள் அனுப்பவும் என்று இந்த எண் வாட்ஸ்அப் எண்ணில் போடுங்க. SMS பண்றீங்க, இந்த கமெண்ட்ஸ்ல போடுறீங்க, அது பண்ண முடியாது. இந்த வாட்ஸ்அப்பில் வாங்க, அடுத்து நான் பார்த்த அடுத்த செகண்ட்ல உங்களுக்கு அனுப்பி விடுறேன். கொஞ்சம் பாருங்கள் நேயர்களே, எங்க மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. நீங்கள் தாய் உள்ளம் படைத்தவர் தான். ராசிக்கு அதிபதி சந்திரனாக வருவதால், சந்திரன் என்பது அம்மா இல்லையா? ஆக தாய் அன்புக்கு நிகர் உலகில் ஏதும் இல்லை. இதை அறிந்து புரிந்து தெரிந்து கொண்ட உங்களுடைய சக நபர்கள், நண்பர்கள் கடந்த காலத்திலே உங்களை நன்கு பயன்படுத்தி அந்த 45 லட்சம் ரூபா படிப்புக்காக கொடுத்து ஏமாந்தாரு. அவர் மாதிரி எத்தனை பேர் இருக்கிறீர்கள். கடைசிக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு அவர்கிட்ட நான் முழுமையான ஃபீஸ் கேட்கல, அவரே இழந்துட்டு வந்திருக்காரு. பார்த்தீங்களா? உங்களுக்கு யார் உபதேசம் செய்வது?
ஒரு குரு வீட்டில் சனி இருந்து ஒரு குருவோட ராசியாகிய ஒரு மீன ராசியை சார்ந்த நான் தானே உங்களுக்கு ஆலோசனையும் வழியும் காட்ட முடியும். நீங்களும் நானும் ஒரே ஜோனல் தானே. கடகமும் மீனமும் ஒரே மண்டலம், நீர் மண்டலம் தானே, ஜலராசி தானே. என்னிடம் ஒருவர் அழுகிறார், அவ்வளவு தூரம் அழுகிறார். அழக்கூடாது, ஒரு ஆணாக பிறந்து அழக்கூடாது. அழக்கூடிய ராசி தான் உங்களது, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. உங்களுடைய என்னன்னா அந்த நேரத்தில் அவனுடைய கஷ்டத்துக்கு நீங்க உதவி பண்ணதை சொன்னீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். இப்போ உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மனைவிமார்கள், மனைவி, கணவன், குழந்தைகள் இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் செய்த தவறுகளை 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அந்த தவறுகளை எடுத்து 9ஆம் இடத்துக்கு சனி வரும்பொழுது, இது 9ஆம் இடங்கிறது உபதேசம், குரு, நல்ல குரு கிடைப்பது. ஒருத்தங்க சொல்றாங்க, மல்லிகான்னு ஒருத்தங்க, இந்த லைவ் ப்ரோக்ராம் 10 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை பார்த்திருந்தால் என்னுடைய நிலை மாறி இருக்கும், இப்பொழுது உங்களை அறிமுகப்படுத்திய பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு போடுறாங்க. நான் இல்லை சார், என்ன மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்கு. அஸ்ட்ராலஜருடைய வேலை என்ன? இந்த மானுடம் செழிப்பதற்கு, இந்த மனித குலம் நல்ல மேன்மை அடைவதற்கு இந்த மாதிரி நூல்களை எல்லாம் படித்து என்ன சொல்றாங்களோ அதை எடுத்து சொல்லி கொடுக்கறதுனே. ஆக அது அந்த மாதிரியான உங்கள் கோயின்சேஷன் ஒன்றா வர்ற மாதிரி அந்த சீக்வன்ஸ், இந்த வே ஆஃப் வியூ, என்னுடைய எண்ணமும் என்னுடைய சிந்தனையும் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்றோமோ அன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்னாள், அதுவே ஒரு பொன்னாளாக இருக்கும். ஆக 50,000 பேருக்கு மேல பார்த்து உலகில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசிக்காரர்களையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த வீடியோ, அன்பிற்கு, அதாவது இடம் கொடுக்காதீர்கள் அன்பிற்கு. உங்களுடைய பழமொழி என்ன? நண்டுக்கு இடம் கொடேல். நண்டு என்றால் கடகம். கடகராசிக்கு நண்டு நீர் நிலம் இரண்டிலும் வாழக்கூடியது. எனவேதான் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் உங்களை பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் அந்த குழந்தை, உடனே ஓடி வந்து முத்தம் கொடுக்கணும் போல இருக்கும். அந்த கடகத்தில் பிறந்தவர்கள் கடக லக்னமோ ராசியோ பார்க்கறதுக்கு ஒரு இன கவர்ச்சி ஏற்படும், எல்லாருக்கும் ஒரு அஃபெக்ஷன் ஏற்படும், எல்லா இடமும் நீங்க ஓடி போய் எளிதாக பழகுவீங்க. அதுதான் நண்டு எல்லா இடத்துக்கும் போகும் இல்லையா? தண்ணிக்குள்ளாரையும் போயிட்டு இருக்கும், திடீர்னு தரையில போயிட்டு இருக்கும், எங்க போகுதோ அங்க போய் குசலம் விசாரிக்கும். எப்படி இருக்கிறீங்க, உங்க செல்போன் நம்பர் கொடுங்க அப்படிங்க, போய் ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கோ. செல்ஃபி அவங்க இவங்க உங்களோட எடுத்துக்குவாங்க. இப்படியே இந்த உறவுகள் நீடிச்சு ஒரு ரயில் சிநேகம், ஒரு லைஃப்ல கடைசி வரைக்கும் இந்த நட்பு தொடர்ந்து அதன் வழியில ஒரு சிலர் தேவையில்லாம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவங்க எல்லாருமே கடைசியில் என்ன ஆகுது, அவங்களால உங்களுக்கு இழப்பீடுகள். இனியாவது உபதேசத்தை பெறுங்கள். மறுமுயற்சியில் மலர்ச்சி, மறுபிரவேசம் செய்வது, மறுபிறவி எடுப்பது, இது எல்லாமே ஒண்ணுதான்.
மறுபிறவி 9ஆம் இடத்துக்கு கடந்த 2.5 ஆண்டுகள் மாணவ மாணவிகள் சோம்பேறித்தனமாக இருந்து சரியாக கல்வியில் ஈடுபடாமல் நட்பு விளையாட்டு என்று இருந்து அரியர்ஸ் வைத்தவர்களே, இனி நல்ல ஒரு டியூஷன், நல்ல ஒரு மாஸ்டர் அவங்களுடைய சொல்ல கேட்டு என்ன படிக்கலாம், வருங்காலத்தில் என்ன படிக்கலாம்னு என்னுடைய யூடியூப்பில் வந்து போட்டிருக்கேன். அந்த Astro Aalayam G Swaminathan TV type பண்ணிங்கன்னா பார்த்துடலாம். வீடியோ வேணா கேளுங்க, அனுப்பி விட்றேன். கடகலக்கணம் கடகராசிக்கு என்ன படிக்கலாம்னு வந்து எல்லாமே இருக்கும் அதில். அதே மாதிரி இந்த அஷ்டம சனி காலத்திலே நாம் எடுத்த சப்ஜெக்ட் ஒன்று, ஆனால் நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு புதிதாக நான் வேற படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவ மாணவிகளே, கவலைப்படாதீர்கள். நீங்கள் என்ன படிக்கலான்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதில் எடுத்துட்டேன் சார், ட்ரிபிள் இ ஒரு வருஷம்தான் படித்தான், 2 வருஷம் எனக்கு பிடிக்கலைங்கிறேன் சார். அந்த நேரம் கெடும். யாருக்கு நேரம் கெடும்? அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய 70 கோடி பேருக்கும் நேரம் கெடாது. ஒவ்வொரு 12 லக்கணம் அதை பிரிக்கணும். 12ஆ பிரித்து அதில் அவங்களுக்கு என்ன நட்சத்திரம் அதை 3ஆ பிரிக்கணும். அதுக்கப்புறம் 9 பாதங்களாக பிரிக்கணும். அடுத்தது அவனுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பிரிக்கணும். அதனால தான் இது எல்லாருக்கும் இது வந்து போய் சேருவதில்லை. ஒரு 10 to 25% கோச்சார பலன்கள் எடுத்துக்கங்க. அதில் அஷ்டம சனி காலத்தில் என்னால் படிக்காமல் டிஸ்கண்டினியூ ஆனவர்கள், என்ன படிக்கலாம் என்று தெரியாதவர்கள், படித்துவிட்டு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காமல் மாட்டியிருக்கக்கூடியவர்கள். ஒரு பையனை பார்த்தீங்களா, பிரவீன் சொல்லி அவங்க லைனில் வந்தாங்கல்ல, கடகராசி கரெக்டாக மகர லக்கணம் கடகராசி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் வேலை, மரைன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கா. கடகராசி கப்பலில் வேலை பார்க்கணும், தண்ணீரில் மிதக்கணும், எல்லாமே கரெக்டு. எப்போ பணம் கொடுத்தாங்க அவங்க? அவங்க இலவசமாகவே இந்த ஜாதகத்தை முந்தா நாள் பார்த்து சொன்னாங்க. அவங்களுக்கு கூப்பிட்டு அவங்க வந்து கொடுத்த நேரம் சந்திரனுடைய புத்தி சரலக்கணத்துக்கு சந்திரன் வந்து மூளை வேலை செய்யல, அங்கே ஏமாந்து போய் பாவம் நஷ்டம். அது மாதிரி யாராவது பணத்தை கொடுத்து ஏமாந்து அதே மாதிரி அந்த வேலைகளுக்கு போக முடியாமல் அந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு, அந்த பையன் வேற வேலைக்கு போயிட்டு இருக்காரு லோக்கல்ல. கவலைப்படாதீங்க, இந்த தேதிக்கு மேலே அவன் கப்பல் ஏறுவான், வெளிநாடு சென்று அழைப்பான் என்று சொல்லியிருக்கிறேன். ஆக 9ஆம் இடம் வீடு. இந்த வீடு யாரு? மீனம். என்னுடைய ராசி மீனம். இப்போ இங்கே சனி, இங்கே உங்க ராசிக்கு கடக ராசி இங்க இருக்கு. நேர் 9வது ராசியில சனி. இந்த ராசிக்காரர் ஜோசியராக வர்றாரு. உங்களுக்கு என்னுடைய வாக்கு பலிக்குமா பலிக்காதா? நான் சொல்வதை கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அதனால என்ன படிச்சீங்களோ கதம் கதம் நடந்தது முடிந்து விட்டது. இனி மறுமுயற்சியில் மலர்ச்சி. கடகம் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு எப்படி முயற்சி செய்வானோ அதுதான் கடகம்.
கடகம் பாருங்க, அது நண்டு ஏறிட்டே தான் இருக்கும். எங்கே கீழே விழுந்தாலும் மீண்டும் ஏறிட்டே இருக்கும். ஆனால் நான் எதில் ஏறக்கூடாதுன்னு சொல்றேன்னா, இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு, வீணா போயிடுவோம். அன்புக்காக இடம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், ஆட்டம் க்ளோஸ். ஒருத்தன் கேட்குறானா பணம், அதுக்கு பிராயச்சித்தமாக இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அந்த பணத்தை வாங்கிக்க, நான் உனக்கு வேலை தரேன். இது எவ்வளோ நல்ல விஷயம் தான் அந்த டீலிங். மாதம் மாதம் நீ கூட தப்பில்லை. அதனால் இந்த வாகனத்தை அதுக்கு இதாக சூரிட்டியாக இருக்கட்டும், ஒரு கோல்டு. சும்மா ஏமாந்து போகிறதுக்கு அப்புறம் எதுக்கு சார் நாங்கள் இத்தனை வருஷமாக ஆராய்ச்சி பண்ணணும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் நல்ல விஷயமா போயிட்டு வாங்க. அதே மாதிரி புதிய தொழில் துவங்கக்கூடியவர்கள் அஷ்டம சனியில் நேரம் கெட்டு ஆரம்பித்து ஃபவுண்டேஷனோட நிற்கிது, இன்னும் கால்வாசியோட நிற்கிது. இதே மாதிரி அட்வான்ஸ் பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு கிரையம் பண்ணாமல் நிற்கிது. ஆகிய அக்ரிமெண்ட் போட்டு வாங்காமல் நின்றுருக்கானுங்க. அந்த இடத்துல சிக்கல் இருக்குது, அந்த பணம் திரும்பி வருமா? இந்த தொழில் வந்துட்டு என் ஜாதகப்படி உண்டான தொழில் தெரியாமல் ஆரம்பித்தேன், என்னால் ரன் பண்ண முடியல. இது எல்லாமே உங்களுக்கு மறு முயற்சியில் மலர்ச்சி, அது எல்லாமே டிஸ்கண்டினியூ ஆகி க்ளோசிங் ஆகி அடுத்த நல்ல நிறைவான பகுதியை நோக்கி போக போறீங்கிறத இந்த பதிவுல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி அஷ்டம சனி காலங்களில் நீங்கள் தொழில் நலிஞ்சு போய் பிரச்சனைகளுக்கு இருந்தீங்க அப்படின்னா ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. ஏன் சரியான தொழில் தானா, ஆரம்பிக்கப்பட்ட நேரம் தான் தவறா, இனி நன்றாக இருக்குமா என்று அறிந்து கொண்டு விட்டேமானால் கண்டிப்பாக இந்த மறுமுயற்சியில் மலர்ச்சி எப்படி முயற்சி எடுக்கணும், தொழிலில் எப்படி டெவலப் பண்ணணும், அழகாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு தரேன். ஸ்கெட்சுனாக்கா வரைஞ்சி கொடுக்கறது இல்லை, உங்கள் வாழ்வியலில் நீங்கள் எடுத்த ஃபீல்டை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெவலப் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான ரூட்டு போகணும். ஏன்னா அந்த ஷேர் மார்க்கெட் கடந்த அஷ்டம சனி காலத்தில் கடகம் இன்ட்ராடே எல்லாம் பண்ணாதீங்க எல்லாம் போட்டிருந்தேன். யாரு கேட்குறா? அந்த வீடியோலாம் வேணும்னா சொல்லுங்கள், அனுப்பி விட்றேன். அல்லது என்னுடைய லிங்க்ல போய் பாருங்கள், ஒரு 35 வீடியோ ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு இருக்கும். இல்லை அந்த அஷ்டம சனி கடகராசிலாம் அவசரப்பட்டு வேக வேகமாக ஈடுபட்டு பணத்தை இழந்தவங்களாம் இருக்கிறீங்க. உங்களுக்காக தான் அந்த மறுபிரவேசம், உங்களுக்காக தான் அந்த மறுபிறவி, உங்களுக்காக தான் அந்த மறுமுயற்சி. அதில் நீங்கள் கண்டிப்பாக அந்த மலர்ச்சி அடைவீர்கள் என்பதை உறுதியாக நான் சொல்லும் பொழுது ஒரு டைரி எடுங்க, எழுதுங்க. உங்களுக்கு நியூ இயர் நிகழ்ச்சி காத்திருக்கு, அதில் சொல்லுவேன் டைரி எழுதும் பழக்கத்தை. ஆக இப்பவும் வந்து டைரி வேண்டாம், ஒரு பேப்பர் எடுத்து கடந்த 2.5 வருஷத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதுங்க. டோட்டலாக எழுதி எங்கே தவறு நடந்தது. நீங்கள் அப்பப்போ மறந்துடுறீங்க, அப்பப்போ அழுறீங்க, அப்பப்போ கோபப்படுறீங்க, அப்போவே மறந்துடுறீங்க. அந்த காசை கொடுக்குறீங்க, கொடுத்து திருப்பி கிடைக்கலையா அட போ அப்படின்னு விட்டுறீங்க, மீண்டும் அதே தப்பே பண்ணுறீங்க.
இதுதான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல குருவோட வீட்டுல சனி வரும் பொழுது இந்த ராசிக்காரருக்கு இது போதனை செய்கிறது என்று நான் சொல்கிறேன். இந்த வரக்கூடிய 2.5 வருஷம் போதனை. அந்த போதனையாகப்பட்டது என்ன செய்யணும்? கர்ம சனி என்று சனி இங்க வரும்பொழுது தொழில்ல சிக்கல் வராம பிரச்சனை இல்லாம உங்களை காப்பாற்றும். சொல்லுங்க, வருமுன் காப்போங்கிற மாதிரி இருக்கா அந்த நிகழ்ச்சி? கடந்த காலத்துல நீங்க போய் பாருங்க, அஷ்டம சனியில 3 பார்ட் வீடியோ போட்டேன். அதை இப்ப போய் பார்த்து நான் சொன்னது நடந்ததா இல்லையான்னு கீழே டைப் பண்ணுங்க. அப்போதான் வருங்கால சந்ததிகளுக்கு நீங்க சும்மா எடுத்தங்கழுத்தோன்னு இனி எல்லாம் மாறப்போகுது கடகம், இனி எல்லாம் கோடி கோடியாக வரப்போகிறது, இனி எல்லாம் உச்சத்தை அடைய போகிறார்கள்னா நீங்க மீண்டும் அதே தவறு பண்ணிட்டே இருப்பீங்க. அதுக்குத்தான் மீண்டும் மறுமுயற்சியில் மலர்ச்சி தலைப்பை திரும்ப திரும்ப சொல்றது அதுக்காக தான். நேயர்களே புரிந்து கொள்ளுங்கள், நாம் செய்த தவறுகள் என்ன, அதை முதல்ல சேஞ்ச் ஓவர் பண்ணுங்க. உங்க சிஸ்டத்தை மாத்துங்க. கோள்களை மாற்ற முடியாது. கோள்கள் அது பாட்டுக்கு பாருங்க, ரயில் அந்த டயத்துக்கு போயிட்டே இருக்கும். ஆகாய விமானம் உங்களுக்காக வெயிட் பண்ணுதா? ஏரோப்ளேன் 9 மணி 2 மணி நேரம் முன்னாடி போய் இங்கே நிற்கணும். 2 hour before ஏரோப்ளேனில் ஏறி உட்காந்து அரை மணி நேரம் ஆகும். நீங்கள் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கன்ட்டு பண்ணீங்கன்னா வெயிட் பண்ணாது. நீங்கள் தான் ப்ரிப்பேர், அதற்கு தக்கவாறு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி பார்த்தது கடந்த 2.5 ஆண்டுகள் நீங்கள் செய்த தவறுகளை மாற்றிக்கொண்டு, பிரச்சனைக்குரியவர்கள் மாற்றிக்கொண்டு, அதே மாதிரி இடம் கொடுக்காதீர் அன்பிற்கு என்ற வீடியோவை பார்த்துவிட்டு புதிய நேயர்கள் சென்மி கடகம் பிடிஎஃப்னு போட்டு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கடக லக்கணத்துக்கு அந்த லக்கண பலன் மட்டும் எடுத்துங்க, ராசியை போட்டு குழப்பிக்காதீங்க. கடக ராசி லக்கணத்தை மறந்துட்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை எடுத்துக்கங்க. அதில் உங்களுடைய வெற்றிக்கு உண்டான காரணம், தோல்விக்கு உண்டான காரணம் எல்லாம் போட்டிருப்பேன். இனி அடுத்த வீடியோ ஒரு இனிய புத்தாண்டு செய்தியாக நாம் விரைவில் அதை பார்ப்போம் என்று உங்கள் சோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.